வீட்டுக்கு மனை முகூர்த்தம் செய்யும் பொழுது கட்டாயமா வாஸ்து நாள்ல தான் செய்யணுமா? அப்படி செய்தால்தான் அந்த வீடு சிறப்பா இருக்குமா? இந்த கேள்விக்கு என்னுடைய பதில், ஒரு வீடு மனை முகூர்த்தம் செய்யும் பொழுது வாஸ்து நாளை விட நல்ல முகூர்த்தம் உள்ள தாராபலம் உள்ள நாளில் செய்வதுதான் சிறப்பு. யார் வீட்டு தலைவனாக இருந்து அந்த வீடு கட்டுகின்ற வரையிலும் முதலீட்டை ஈட்டுகிறாரோ அவருடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு எது தாராபலம் உள்ள நாள் என்பதை பார்த்து அந்த நாள் நல்ல முகூர்த்த நாளோடு வருகிறதா என்பதை பார்த்து மனை முகூர்த்தம் செய்வதுதான் சிறப்பு. காரணம் என்னவென்றால், மனித வாழ்க்கையில பஞ்சபூதம் என்பது வலுவாக இருந்தால் நம்மால் ஆக்கப்பூர்வமான சிறந்த விஷயங்களை செய்ய முடியும். இருக்கிற நேரத்திலேயே சிறந்த நேரம் இந்த பஞ்சபூதமும் சமமாக இருக்கிற நேரத்தை தான் நம்ம முன்னோர்கள் முகூர்த்த நேரம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகையினால் இந்த முகூர்த்த நேரம் என்பது 45 நிமிடம் வரும். இந்த 45 நிமிடத்தில் நாம நம்ம நட்சத்திரத்திற்கு சாதகமான நட்சத்திரத்தில் மனை முகூர்த்தம் செய்தால் கட்டாயமாக அந்த வீடு விரைவில் கட்டி முடிக்கப்படும். வாஸ்து நாளை ஆலோசனை சொல்வதை விட முகூர்த்த நாளில் வீடு மனை முகூர்த்தம் செய்வதுதான் சால சிறந்தது. அதிலும் குறிப்பாக வீட்டுடைய தலைவன் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 2வது நட்சத்திரம், 4வது நட்சத்திரம், 6வது நட்சத்திரத்தில் அந்த மனை முகூர்த்தம் செய்யப்பட்டால் வீடு கட்டக்கூடிய ஆலோசனைக்கு உரிய அனைத்து நபர்களும் சாதகமாக நடந்து கொள்வார்கள். குறிப்பாக எந்த காலகட்டத்திற்குள் வீடு கட்டணும்னு நிர்ணயித்திருக்கிறோமோ அது அந்த காலகட்டத்திற்குள்ளேயே முடிவடையும். எந்தவித மன இன்னல்களும் இடையூறுகளும் அசம்பாவிதங்களும் இல்லாமல் நல்ல வழிகாட்டியோடு நாம் செயல்பட வேண்டும் என்றால் நல்ல நேரம் பார்த்து வீடு கட்டுவதே சிறந்தது, வாஸ்து நாள் பார்த்து அல்ல.